Praise Lord. இன்றைக்கு மார்க் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் 6 தொடங்கி 10 முடிய 100 கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்வி 1, ஓய்வு நாளான போது எங்கே உபதேசம் பண்ண தொடங்கினார்? பதில் ஜெப ஆலயத்தில். கேள்வி 2, யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் என்பவர்களுக்கு சகோதரன் யார்? பதில் இயேசு. கேள்வி 3, யார் தன் ஊரிலும் தன் இனத்திலும் தன் வீட்டிலுமேயன்றி வேறெங்கும் கனவீனமடையான்? பதில் தீர்க்கதரிசி ஒருவன். கேள்வி 4, இயேசு எதை குறித்து ஆச்சரியப்பட்டார்? பதில் அவர்களுடைய அவிசுவாசத்தை குறித்து. கேள்வி 5, இயேசு பன்னிருவரையும் அழைத்து எதற்கு அதிகாரம் கொடுத்தார்? பதில் அசுத்த ஆவிகளை துரத்த. கேள்வி 6, பன்னிருவரும் புறப்பட்டு போய் என்ன பிரசங்கித்தார்கள்? பதில் மனம் திரும்புங்கள் என்று. கேள்வி 7, நோயாளிகளை எப்படி சொஸ்தமாக்கினார்கள்? பதில் எண்ணெய் பூசி. கேள்வி 8, யோவான் ஸ்நானன் மரித்தோரிலிருந்து எழுந்தான் என்றவன் யார்? பதில் ஏரோது ராஜா. கேள்வி 9, ஏரோது யாரை சிரசேதம் பண்ணினான்? பதில் யோவான் ஸ்நானனை. கேள்வி 10, ஏரோதியாளின் குமாரத்தி ராஜாவினிடத்தில் எதை தர வேண்டும் என்று கேட்டாள்? பதில் யோவான் ஸ்நானனுடைய தலையை. கேள்வி 11, இயேசு யாரை வனாந்தரமான ஓரிடத்தில் தனித்து சற்றே இளைப்பாறும்படி போவோம் வாருங்கள் என்றார்? பதில் அப்போஸ்தலரை. கேள்வி 12, எத்தனை பணத்துக்கு அப்பங்களை வாங்கி இவர்களுக்கு புசிக்கும்படி கொடுக்க கூடுமோ என்றார்கள்?
பதில் 200 பணத்துக்கு. கேள்வி 13. சீஷர்கள் அவர்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு என்றார்கள்? பதில் 5 அப்பங்களும் 2 மீன்களும். கேள்வி 14. மீதியான துணிக்கைகளை எத்தனை கூடை நிறைய எடுத்தார்கள்? பதில் 12. கேள்வி 15. அப்பம் சாப்பிட்ட புருஷர் எத்தனை பேராயிருந்தார்கள்? பதில் ஏறக்குறைய 5000. கேள்வி 16. இயேசு ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு எங்கே போனார்? பதில் ஜெபம் பண்ணும்படி ஒரு மலையின் மேல். கேள்வி 17. இயேசு எத்தனாம் ஜாமத்தில் கடலின் மேல் நடந்து வந்தார்? பதில் 4ஆம் ஜாமத்தில். கேள்வி 18. இயேசு சீஷர்களை எங்கே போகும்படி துரிதப்படுத்தினார்? பதில் பெத்சாயிதாவுக்கு. கேள்வி 19. இயேசுவை தொட்ட யாவரும் டேஷ். பதில் சொஸ்தமானார்கள். கேள்வி 20. எதை தொடும்படி உத்தரவாக வேண்டுமென்று இயேசுவை வேண்டிக் கொண்டார்கள்? பதில் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாகிலும். கேள்வி 21. சீஷரில் சிலர் கழுவாத அசுத்த கைகளாலே போஜனம் பண்ணுகிறதை யார் கண்டு குற்றம் பிடித்தார்கள்? பதில் பரிசேயரும் வேதபாரகரில் சிலரும். கேள்வி 22. இந்த ஜனங்கள் எதுனாலே என்னை கனம் பண்ணுகிறார்கள் என்று இயேசு சொன்னார்? பதில் தங்கள் உதடுகளினாலே. கேள்வி 23. எதை உபதேசங்களாக போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள் என்று எழுதியிருக்கிறது? பதில் மனுஷருடைய கற்பனைகளை. கேள்வி 24. மாயக்காரராகிய உங்களை குறித்து யார் நன்றாய் தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்கிறான் என்றார்?
பதில் ஏசாயா. கேள்வி 25. மனுஷனை எது தீட்டுப்படுத்தும்? பதில் அவன் உள்ளத்திலிருந்து புறப்படுகிறவைகளே. கேள்வி 26. யார் மறைவாயிருக்க கூடாமற் போயிற்று? பதில் இயேசு. கேள்வி 27. இயேசுவின் பாதத்தில் விழுந்த ஸ்திரீ எந்த தேசத்தாள்? பதில் சீரோபெனிக்கியா. கேள்வி 28. பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து யாருக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார்? பதில் நாய்க்குட்டிகளுக்கு. கேள்வி 29. மேஜையின் கீழிருக்கும் நாய்க்குட்டிகள் எதை தின்னுமே என்றாள்? பதில் பிள்ளைகள் சிந்துகிற துணிக்கைகளை. கேள்வி 30. எப்பத்தா என்றால் அர்த்தம் என்ன? பதில் திறக்கப்படுவாயாக. கேள்வி 31. இயேசு யாருக்காக பரிதபிக்கிறேன் என்றார்? பதில் ஜனங்களுக்காக. கேள்வி 32. ஜனங்கள் எத்தனை நாளாய் சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள் என்று இயேசு சொன்னார்? பதில் 3 நாளாய். கேள்வி 33. அவர்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு என்றார்கள்? பதில் 7 அப்பங்கள். கேள்வி 34. எத்தனை மீன்களும் அவர்களிடத்தில் இருந்தது? பதில் சில சிறு மீன்களும். கேள்வி 35. மீதியான துணிக்கைகளை எத்தனை கூடை நிறைய எடுத்தார்கள்? பதில் 7 கூடை நிறைய. கேள்வி 36. சாப்பிட்டவர்கள் ஏறக்குறைய எத்தனை பேராயிருந்தார்கள்? பதில் 4000 பேர். கேள்வி 37. வானத்திலிருந்து ஒரு அடையாளத்தை காண்பிக்க வேண்டும் என்று கேட்டவர்கள் யார்?
பதில் பரிசேயர். கேள்வி 38. சீஷர்கள் எதை கொண்டு வர மறந்து போனார்கள்? பதில் அப்பங்களை. கேள்வி 39. இன்னும் உங்கள் இருதயம் எப்படி இருக்கிறதா என்று இயேசு கேட்டார். பதில் கடினமாயிருக்கிறதா. கேள்வி 40. இயேசு குருடனுடைய கையை பிடித்து எங்கே அழைத்து கொண்டு போனார்? பதில் கிராமத்துக்கு வெளியே. கேள்வி 41. குருடன் நடக்கிற மனுஷரை எப்படி காண்கிறேன் என்றான்? பதில் மரங்களைப் போல. கேள்வி 42. இயேசு யாரை நோக்கி ஜனங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள் என்று கேட்டார்? பதில் தம்முடைய சீஷர்களை நோக்கி. கேள்வி 43. நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார். பதில் பேதுரு பிரதியுத்தரமாக நீர் கிறிஸ்து என்றான். கேள்வி 44. யார் இயேசுவை தனியே அழைத்து கொண்டு போய் கடிந்து கொள்ளத் தொடங்கினான்? பதில் பேதுரு. கேள்வி 45. பேதுருவை நோக்கி இயேசு என்ன சொன்னார்? பதில் எனக்கு பின்னாக போ சாத்தானே என்று. கேள்வி 46. நீ தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்று யாரை கடிந்து கொண்டார்? பதில் பேதுருவை. கேள்வி 47. ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் எப்படி பின்பற்ற கடவன் என்றார்? பதில் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு. கேள்வி 48. தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் டேஷ். பதில் அதை இழந்து போவான். கேள்வி 49. மனுஷன் எதை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? பதில் தன் ஜீவனை. கேள்வி 50. மனுஷகுமாரன் எப்படி வருவார்?
பதில் தமது பிதாவின் மகிமை பொருந்தினவராய் பரிசுத்த தூதர்களோடும் கூட. கேள்வி 51. 6 நாளைக்கு பின்பு இயேசு யாரை உயர்ந்த மலையின் மேல் கூட்டிக் கொண்டு போனார்? பதில் பேதுரு, யாக்கோபு, யோவானை. கேள்வி 52. இயேசுவின் வஸ்திரம் எப்படி பிரகாசித்தது? பதில் எந்த வண்ணானும் வெளுக்கக்கூடாத வெண்மையாய். கேள்வி 53. இயேசுவுடனே பேசுகிறவர்களாக காணப்பட்டவர்கள் யார்? பதில் மோசேயும் எலியாவும். கேள்வி 54. ரபி, இங்கே 3 கூடாரங்களை போடுவோம் என்றது யார்? பதில் பேதுரு. கேள்வி 55. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று எங்கே ஒரு சத்தம் உண்டாயிற்று? பதில் மேகத்திலிருந்து. கேள்வி 56. யார் முந்தி வரவேண்டுமென்று வேதபாரகர் சொல்லுகிறார்களே என்று கேட்டார்கள். பதில் எலியா. கேள்வி 57. யாருக்கு எல்லாம் கூடும் என்றார்? பதில் விசுவாசிக்கிறவனுக்கு. கேள்வி 58. சீஷர்கள் எதை குறித்து வழியில் தர்க்கம் பண்ணினார்கள்? பதில் எவன் பெரியவன் என்று. கேள்வி 59. எவனாகிலும் முதல்வனாயிருக்க விரும்பினால் அவன் எல்லாருக்கும்? பதில் ஊழியக்காரனுமாயிருக்க கடவன். கேள்வி 60. யாரை ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான் என்றார்? பதில் சிறு பிள்ளைகளில் ஒன்றை என் நாமத்தினாலே. கேள்வி 61. என்னை ஏற்றுக்கொள்கிறவன் என்னை அல்ல, யாரை ஏற்றுக்கொள்கிறான் என்றார்? பதில் என்னை அனுப்பினவரை. கேள்வி 62. என் நாமத்தினாலே அற்புதம் செய்கிறவன் எதை சொல்ல மாட்டான்? பதில் எளிதாய் என்னை குறித்து தீங்கு சொல்ல மாட்டான். கேள்வி 63. யார் நமது பட்சத்தில் இருக்கிறான்?
பதில் நமக்கு விரோதமாயிராதவன். கேள்வி 64. என் நாமத்தின் நிமித்தம் உங்களுக்கு எதை கொடுக்கிறவன் தன் பலனை அடையாமற் போவதில்லை? பதில் ஒரு கலசம் தண்ணீர் குடிக்க கொடுக்கிறவன். கேள்வி 65. உன் கை உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை என்ன செய்? பதில் தறித்து போடு. கேள்வி 66. ஊனனாய் எங்கே பிரவேசிப்பது உனக்கு நலமாயிருக்கும்? பதில் ஜீவனுக்குள். கேள்வி 67. ஒற்றை கண்ணனாய் எங்கே பிரவேசிப்பது உனக்கு நலமாயிருக்கும்? பதில் தேவனுடைய ராஜ்யத்தில். கேள்வி 68. எந்த மனுஷனும் எதனால் ஒப்பிடப்படுவான்? பதில் அக்கினியினால். கேள்வி 69. எது நல்லதுதான்? பதில் உப்பு. கேள்வி 70. ஒருவரோடு ஒருவர் எப்படி இருங்கள் என்றார்? பதில் சமாதானமுள்ளவர்களாயும். கேள்வி 71. புருஷனானவன் தன் மனைவியை தள்ளிவிடுவது நியாயமா என்று கேட்டவர்கள் யார்? பதில் பரிசேயர். கேள்வி 72. எதை கொடுத்து அவளை தள்ளிவிடலாம் என்று மோசே உத்தரவு கொடுத்திருக்கிறார் என்றார்கள்? பதில் தள்ளுதற் சீட்டை எழுதி கொடுத்து. கேள்வி 73. எது நிமித்தம் இந்த கட்டளையை உங்களுக்கு எழுதி கொடுத்தான் என்றார்? பதில் உங்கள் இருதய கடினத்தின் நிமித்தம். கேள்வி 74. ஆதியிலே மனுஷரை சிருஷ்டித்த தேவன் எப்படி உண்டாக்கினார்? பதில் தேவன் அவர்களை ஆணும் பெண்ணுமாக. கேள்வி 75. புருஷனானவன் யாரை விட்டு தன் மனைவியோடே இசைந்திருப்பான்? பதில் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு. கேள்வி 76. தேவன் இணைத்ததை யார் பிரிக்காதிருக்க கடவன் என்றார்?
பதில் மனுஷன். கேள்வி 77. தன் மனைவியை தள்ளிவிட்டு வேறொருத்தியை விவாகம் பண்ணினால் அவன் டேஷ். பதில் விபச்சாரம் செய்கிறவனாயிருப்பான். கேள்வி 78. இயேசுவை தொடும்படிக்கு யாரை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள்? பதில் சிறு பிள்ளைகளை. கேள்வி 79. யாரை என்னிடத்தில் வருகிறதற்கு இடங்கொடுங்கள், அவர்களை தடை பண்ணாதிருங்கள் என்றார்? பதில் சிறு பிள்ளைகளை. கேள்வி 80. ஒருவன் ஓடி வந்து எதை சுதந்தரித்துக் கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான்? பதில் நித்திய ஜீவனை. கேள்வி 81. யார் தவிர நல்லவன் ஒருவனும் இல்லையே என்றார்? பதில் தேவன் ஒருவர் தவிர. கேள்வி 82. உனக்கு உண்டானவைகளை எல்லாம் விற்று யாருக்கு கொடு என்றார்? பதில் தரித்திரருக்கு. கேள்வி 83. பின்பு எதை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வா என்றார்? பதில் சிலுவையை. கேள்வி 84. யார் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிதாயிருக்கிறது என்றார்? பதில் ஐஸ்வர்யமுள்ளவர்கள். கேள்வி 85. எது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும் என்றார்? பதில் ஒட்டகமானது. கேள்வி 86. யாராலே எல்லாம் கூடும் என்றார்? பதில் தேவனாலே. கேள்வி 87. யார் நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே என்றது? பதில் பேதுரு. கேள்வி 88. முந்தினோர் அநேகர் பிந்தினோராயும், யார் முந்தினோராயும் இருப்பார்கள் என்றார்? பதில் பிந்தினோர் அநேகர். கேள்வி 89. மனுஷகுமாரன் யாரிடத்தில் ஒப்பு கொடுக்கப்படுவார் என்றார்?
பதில் பிரதான ஆசாரியரிடத்திலும் வேத பாரகரிடத்திலும். கேள்வி 90. நாங்கள் கேட்டுக்கொள்ளப் போகிறதை நீர் எங்களுக்கு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம் என்றவர்கள் யார்? பதில் யாக்கோபும் யோவானும். கேள்வி 91. மற்ற 10 பேரும் அதை கேட்டு யார் மேல் எரிச்சலானார்கள்? பதில் யாக்கோபு, யோவான். கேள்வி 92. உங்களில் எவனாகிலும் பெரியவனாய் இருக்க விரும்பினால் அவன் டேஷ். பதில் பணிவிடைக்காரனாயிருக்க கடவன். கேள்வி 93. மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் எதற்காக வந்தார் என்றார்? பதில் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். கேள்வி 94. திமேயுவின் குமாரன் யார்? பதில் பர்த்திமேயு. கேள்வி 95. பர்த்திமேயு எங்கே பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான்? பதில் எரிகோவில் வழியருகே உட்கார்ந்து. கேள்வி 96. இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டவன் யார்? பதில் குருடனாகிய பர்த்திமேயு. கேள்வி 97. குருடனாகிய பர்த்திமேயு இயேசுவினிடத்தில் எப்படி வந்தான்? பதில் தன் மேல் வஸ்திரத்தை எறிந்துவிட்டு. கேள்வி 98. யார் எல்லாருக்கும் ஊழியக்காரனாய் இருக்க கடவன்? பதில் முதன்மையாயிருக்க விரும்புகிறவன். கேள்வி 99. மனுஷகுமாரனை யாரிடத்தில் ஒப்புக் கொடுப்பார்கள்? பதில் புறதேசத்தாரிடத்தில். கேள்வி 100. நீ போகலாம், எது உன்னை இரட்சித்தது என்றார்? பதில் உன் விசுவாசம். God bless you.